இன்றைக்கி வீடியோவில் வந்து பட்டி அளவெடுத்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ நான் ஆல்ரெடி வந்து இப்போ தைக்கும் போதே பட்டி எப்படி அளவெடுக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இது வந்து தச்சு முடிச்சதுக்கப்புறம், அதாவது பட்டி ஃப்ரண்ட்டு பீஸு எல்லாம் வந்து தைச்சதுக்கப்புறம் எப்படி நம்ம அளவெடுத்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து இதில் வந்து சொல்லித்தரேன். எந்த டவுட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இதை வந்து கரெக்டாக அளவு பார்த்துட்டு எப்படி ஜாயின் பண்ணுறது, அதாவது புதுசாக தைக்கிறவங்க கூட ஈஸியாக வந்து இதை வந்து கற்றுக்கலாம். அதை எப்படி வந்து இப்போ தைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ நான் வந்து டாட் பிடிச்சிட்டேன். டாட் பிடிச்சிட்டு ரெண்டு பட்டியும் வந்து தைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அளவு எடுக்கணும், எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து பார்க்கலாம். இப்போ வந்து மார்க்கர் எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து அந்த ஒரு பட்டி தைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பட்டியை வந்து எடுத்துக்கிறோங்க. இந்த பட்டியை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ ஃப்ரண்ட்டு பீஸை வந்து எடுத்துக்கிறோங்க. எவ்வளோ லென்த் வந்து இதில் இருக்குது அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. நான் உங்களுக்கு வந்து ஈஸியான மெத்தடில் வந்து சொல்லித்தரேன். இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. எவ்வளவு நமக்கு வந்து லென்த் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். இந்த இருக்குது பாருங்கள், இதில் வந்து கரெக்டாக 9 இன்ச்சு இருக்குது. இப்போ இதை வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இதே அளவுக்கு வந்து அந்த பக்கமும் வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. இந்த பட்டியோட அளவு வந்து ரெண்டு பக்கமும் அடையாளப்படுத்திக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து அளவு வந்து பார்த்தாச்சு. இப்போ இந்த ரெண்டு பக்கமும் வந்து அளவு வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து தச்சுட்டு அளவு காமிக்கிறேன். நீங்கள் இப்படி போட்டும், அதாவது இந்த பக்கம் போட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக இந்த அளவை போட்டு தையலுக்கு ஏற்ற மாதிரி இப்படியே கரெக்டாக மார்க் பண்ணி கூட எடுக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணி எடுக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த லென்த்தும் போட்டு பார்த்துக்கிறங்க. போட்டு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இதை அளவு எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு நீங்கள் இதை மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வந்து இதை வந்து தச்சு காமிக்கிறேன். இப்போ இந்த பட்டி இது மேலே போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு மேலே வந்து அடையாளப்படுத்தியிருக்கோம் பாருங்கள். அதுக்கு நேரம் வந்து இதை வந்து வைக்கணும் தையலுக்கு. கரெக்டாக அளவு இதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி அமுக்கி விட்ருங்க. இப்போ நமக்கு வந்து அடித்தாச்சு. பட்டி வந்து நமக்கு வந்து நீட்டாக ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அளவு வந்து பார்ப்போம். ரெண்டு அளவும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இதில் வந்து பாருங்கள், அளவு வந்து கரெக்டாக வந்திருக்கு. இது வந்து லைட்டாக, அதாவது இந்த கொஞ்சோண்டு வந்து இந்த கிராஸ் இருக்குது, அந்த கிராஸை வந்து கட் பண்ணி எடுத்து விட்ருங்க. அவ்வளோதான். இந்த பாயிண்ட் வரைக்கும் கட் பண்ணி எடுத்து விட்ருங்க. அளவு வந்து இப்படி தான் வந்து நமக்கு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான பட்டி அளவு வந்து இப்படி தான் பார்க்கணும். இப்போ அதே மாதிரி நான் உங்களுக்கு வந்து இன்னொரு பட்டியும் அளவு எடுத்து காமிக்கிறேன். இப்போ இந்த இடுப்பு பகுதியில் வந்து இந்த தைக்கிற பீஸ் வந்து ஒரு பட்டி ஜாயின் பண்ணிட்டோம். இந்த பீஸ் வந்து அளவு எடுத்திருக்கோம். இந்த லென்த் வந்து கரெக்டாக 9 இன்ச்சு இருந்தது. இப்போ இதில் வந்து பாருங்கள், இந்த தைக்கிற பக்கம் வந்து எத்தனை இருக்குது அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. அதே மாதிரி தான் சொல்லித்தரேன்.
இந்த இருக்குல்ல 6 இன்ச்சு இருக்குது. அந்த 6ஓட இதில் இன்னும் வந்து 3 இன்ச்சு சேர்த்துக்கணும். இந்த இருக்குல்ல இந்த 3 இன்ச்சு. இப்போ இதில் 3, அதாவது இதில் வந்து 5.5, இந்த 5.5 மார்க் பண்ணிக்கிறோங்க. இது போக இப்போ இதில் வந்து நமக்கு வந்து 3.5 மேலே வந்து அளவு வந்து கரெக்டாக 3.5 இந்த அளவுக்கு வந்து இதை வந்து கரெக்டாக இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அதே மாதிரி இதையும் வந்து தையலுக்குள்ள அளவு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த 5.5 இப்போ இதில் இருக்குது பாருங்கள், இந்த மேலே இருக்கிறது 5.5 இருக்குது. நமக்கு வந்து 9 இன்ச்சு அளவு வந்து தேவை. இப்போ அதுக்கு பேலன்ஸ் இருக்கிற இதில் வந்து 3.5 இன்ச்சு இருக்குது. அதை வந்து அப்படியே வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக 9 இன்ச்சு அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ இதில் வந்து 3.5 இன்ச்சு எடுத்திருக்கேன் தையலுக்கு போக. அதே மாதிரி இதில் வந்து 5.5 வந்து எடுத்திருக்கேன். கீழே வந்து 1/2 இன்ச்சு வந்து தையலுக்கு வந்து விட்டுருக்கேன். அப்போ நமக்கு வந்து ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வந்துடும் அளவு. இப்போ இங்கே இதை அதை அப்படியே பார்த்து கரெக்டாக அடையாளப்படுத்திக்கிறோங்க இந்த பக்கமும். இப்போ இதை வந்து இந்த பக்கமாக வச்சு தைச்சிருங்க. இப்போ நம்ம இந்த அடையாளப்படுத்தியிருக்கோம் பாருங்க, அதை கரெக்டாக அது மேலே வைங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே அப்படியே வந்து தையல் போட்டுருங்க. கரெக்டாக நேராக வந்து இழுத்துக்கிறோங்க. இதை வந்து கரெக்டாக அந்த பெண்ட் பண்ணிக்கிறோங்க. அதாவது சுற்றி வளைச்சி விட்டுக்கிறோங்க. அவ்வளோதான். பட்டி வந்து இப்படி தான் வந்து நமக்கு வந்து ஜாயின் பண்ணணும். அளவு வந்து பார்த்துட்டு இப்போ நமக்கு வந்து அளவு வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து டேப்பை வச்சு அளவு எடுத்து பார்த்துக்குருவோம். கரெக்டாக 9 இன்ச்சு இருக்குது. இதில் வந்து ஆல்ட்ரேஷன் எதுவுமே நமக்கு வந்து கிடையாது. மைல்டாக வந்து இந்த கிராஸ் இருக்கிறத மாத்திரம் கொஞ்சமாக, ஏன்னா அது வந்து கொஞ்சம் அந்த லூஸ் கொடுக்கும், அதுக்காண்டி அவ்வளோதான். இப்போ எப்படி வந்து ஈஸியாக வந்து பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அளவெடுத்து பட்டி அளவெடுத்து இப்படி தான் வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ நான் 2 கப் சைஸுக்கும் உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து சொல்லி தந்திருக்கேன். எப்படி வந்து அளவெடுத்து நமக்கு வந்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். இது யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும் வந்து. நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா வந்ததுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.